Hello everyone, this is for class twelve. Uh, minimum learning material uh, for late bloomers, slow learners, குறைந்தபட்ச கற்றல் கையேடு, தமிழ் மீடியம். இது வந்து ப்ரிப்பேர்டு பை திருநெல்வேலி மாவட்டம் டீம் மெம்பர்ஸ்னால் உருவாக்கப்பட்டது. எனக்கு வந்த இந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கோ த்ரூ பண்ணலாம். பட் இதே தான் வரும் அப்படின்னு இல்லை. இது இதனுடைய தலைப்பே வந்து குறைந்தபட்ச கற்றல் கையேடு, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணிதம். ஸோ இதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் சுந்தரம் அவர்கள், தலைமை ஆசிரியர், அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, கடம்பன்குளம். தென் முனைவர் பெருமாள் கா, தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, சுத்தமல்லி. தென் ப்ரிப்பேர்டு பை உறுப்பினர்கள் திருமதி உதயசெல்வி, முதுகலை ஆசிரியர், மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பேட்டை, திருநெல்வேலி. திரு கி பாலசங்கர், முதுகலை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, மருதகுளம். தென் திருமதி சா அமுதா அவர்கள், முதுகலை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, பர்கிட் மாநகரம். திருமதி ப ஸ்ரீதேவி, முதுகலை ஆசிரியர், மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி, கல்லணை, திருநெல்வேலி டவுன். திருமதி எஸ் பாலா அண்ட் சுப்ல என்கின்ற சுப்புலக்ஷ்மி, முதுகலை ஆசிரியர், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, பத்தமடை. ஸோ அன்போடு முன்றில் அன்பாடும் முன்றில் திருநெல்வேலி மாவட்டம். இதனுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருநெல்வேலி அவர்கள் இதுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். முயற்சி திருவினையாக்கும், மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி வாகை சூடட்டும் என்று திருநெல்வேலி முதன்மை கல்வி அலுவலர் திரு மு சிவகுமார் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இப்பொழுது இதனுடைய பிடிஎஃப் வடிவம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக லெவன்த்து சாப்டர் இதை வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு கோ த்ரூ பண்ணுறேன். Full complete one to twelve சாப்டர்ஸ்னுடைய P D F link குறைந்தபட்ச கற்றல் கையேடு பார்த்துக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So all the best. நிகழ்தகவு பரவல்கள், இதனுடைய பண்புகள் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் நிகழ்தகவு நிறைவு சார்பு எனில் sigma f of x equal to ஒன்று.
ஸோ இந்த எழுதுனா கூட உனக்கு ஆஃப் மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிகழ்தகவு அடர்த்தி சார்பு எனில் இது வந்து டிஸ்க்ரீட், இது வந்து continuous function equal to one. குவிவு பரவல் சார்பு அதனுடைய பண்புகள் f of x equal to p of x less than or equal to x minus infinity to x f of x dx. இதை நான் ஒவ்வொன்றும் நான் ரீட் பண்ணல, ஜஸ்ட்டு இதில் என்னென்ன இருக்குது, கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த ஃபார்முலா எல்லாமே லேர்ன் பண்ணிவிட்டு இங்கே சம்ஸ் வந்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள். இது நான் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து வந்து டீச் பண்ணல, இந்த வினாக்களை மட்டும் ஜஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதனுடைய ஃபுல் ஒன் டு டுவெல் சாப்டர்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை கோத்ரூ பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதில் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது second question. Then third one, இரு சீரான பகடைகள் உருட்டப்படுகின்றன. சப்போஸ் இது எங்களுக்கு வந்து நீங்கள் டீச் பண்ணுங்கள், யூடியூப் மூலிமா நாங்கள் அதை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இதை நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதை அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ கமெண்ட்டில் மட்டும், ஏன்னா இந்த சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி எல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்கேன். ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுதா அப்படிங்கிறதுக்காக பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு நான் வந்து இப்போ காண்பிக்கிறேன். மிஸ் இது எங்களுக்கு சாப்டர் வைஸாக இதை டீச் பண்ணுங்கள், ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எங்களுக்கு டீச் பண்ணுங்கள் அப்படின்னா I am ready to teach. But உங்களுக்கு இது ரீச் ஆகலை, யாருமே பார்க்கல அப்படின்னா I just leave it. So நீட்டாக அழகாக ஆன்சரோடு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரிட்டனாக இல்லாமல் பிரிண்டட் பேஜாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாவே. ம் ஹோப் you understand. அப்புறம் இது பாக்ஸ் போட்டு இருக்குது. இது நான் எதுவுமே நான் இப்போ நான் டீச் பண்ணல. உங்களுக்கு தேவை அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். Suppose if you want to teach teach me, நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நான் டீச் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப ஈஸியான சாப்ட்ரு. இதில் இருக்கிற கொஷின்ஸ் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர், இதில் டோட்டலாக ஒரு டென் பேஜஸ்க்கு கொஷின்ஸ் வந்து இருக்குது.
So செய்து பார் அப்படின்னு சொல்லி question number two three four நீங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் போட்டிருப்பீங்க. அதையும் இதையும் வச்சு டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின்ஸு. எனக்கே இதை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா டீச் பண்ணணுன்னு தான் தோணுது. பட் ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் கோ த்ரூ பண்ணின சம்ஸ் தான். எதுக்கும் நெக்ஸ்ட்டு வீடியோ இது பார்த்தீங்கன்னா பாரு, எல்லாமே பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. பிரிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை டைப் பண்ணுறது எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணியிருப்பாங்க. மேத்ஸ் வந்து டைப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே வந்து அப்படி ஒரு தடவை பார்த்தீங்கன்னாவே போதும், மறக்கவே மறக்க. இந்த மாதிரி எல்லா சாப்டரும் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக லெவன்த்து சாப்டர் காமிச்சேன். உங்கள் டீச்சர்ஸும் சொல்லியிருப்பாங்க. So you please go through it. All the best. Thank you. Thanks for the team members.